கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 8/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை ஏகாதசி. இரவு 9:55 வரை, பின் வளர்பிறை துவாதசி. மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு 7:47 வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். தியாகியம் 53.36 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. திருச்சேறை ஸ்ரீ சாரநாதர் திருக்கல்யாண வைபவம். காஞ்சி ஸ்ரீ உலகளந்த பெருமாள் ரதோற்சவம். பழனி ஸ்ரீ ஆண்டவர் வெள்ளி கேடயத்தில் பவனி. மருதமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: விசாக நட்சத்திரம் இரவு 7:47 வரை, பின் அனுச நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 0 நாளிகை 52 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் போட்டி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நஷ்டம், கடகம் ஆதரவு, சிம்மம் புகழ், கன்னி சாதனை, துலாம் உற்சாகம், விருச்சகம் ஆதாயம், தனுசு ஜெயம், மகரம் சாந்தம், கும்பம் கடந்தீரல், மீனம் செலவு.